வணக்கம். தமிழர்களின் ஒற்றுமைக்கு தமிழ் பொது வேட்பாளர் ஒரு ஆரம்ப புள்ளி. இனி விரிவான செய்தி. தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டிருக்கும் நிலையில் தற்போதுள்ள ஜனாதிபதி தேர்தலை தமிழர்களின் ஒற்றுமைக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாகத்தான் நான் கருதுகின்றேன். யார் ஜனாதிபதியாக வந்தாலும் தமிழர்களுக்கான அரசியலை நோக்கி நாம் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கத்தான் வேண்டும் என தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் அருண்மொழிவர்மன் தம்பிமுத்து தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் அவரது கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
தொடர்ந்து கடந்த மூன்று ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் சிங்கள கட்சிகளின் தலைவர்களுக்கு வாக்களித்து அதன் மூலமாக தமிழர்களின் தேசிய பிரச்சனைக்கோ அல்லது ஆன ஒரு தீர்வை காண முடியவில்லை. தமிழர்கள் ஒரு விடயத்தை உணர வேண்டும். நாங்கள் ஒரு தமிழருக்கான ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை நோக்கி பயணித்து வந்திருக்கின்றோம் என்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுதான் தமிழர் விடுதலை கூட்டணி. அல்லது அரசியல் பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், அனைத்திலும் தமிழர்கள் ஒற்றுமையாக ஒருமித்த குரலில் ஒரு தீர்வை நோக்கி செல்ல வேண்டும். அதற்கான ஒரு சந்தர்ப்பமாக தற்போதுள்ள ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் பாவித்துக் கொள்ளலாம். தமிழர் விடுதலை கூட்டணியானது ஒரு வரலாற்று மக்களாணையை பெற்ற ஒரு அரசியல் பேரியக்கம். கடந்த இருபது ஆண்டு காலங்களாக அரசியலில் ஏற்பட்ட சங்கடங்களுக்கு மத்தியில் இன்று மங்கி போயிருக்கின்றது. இருந்தாலும் கூட எமக்கு மக்கள் கொடுத்த மக்களாணையானது இன்றும் சர்வதேச அரசியலில் உருத்தான விடயம் என்பதை அனைவரும் ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். எனவே இந்த ஜனாதிபதி தேர்தலை ஒரு ஆரம்ப புள்ளியாகத்தான் நான் பார்க்கின்றேன். முக்கியமாக ஈழத்தமிழர்கள் ஒரு தன்னாட்சி முறையிலான ஒரு அரசியல் தீர்வை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பயணத்தில் இந்த ஜனாதிபதி தேர்தலை ஒரு ஆரம்ப புள்ளியாக தமிழர்கள் ஒன்றிணைந்து பிராந்தியமாக, கட்சிகளாக, அதே போல் எமது எமது இனம் வெவ்வேறு அரசியல் நிலைப்பாடுகளில் இருந்து ஒருமித்த குரலில் தமிழருக்கான ஒரு அரசியல் தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என்பதே எனது கருத்தாக இருக்கின்றது. தமிழர் விடுதலை கூட்டணியுடன் பேச் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தற்போதுள்ள நான்கு ஜனாதிபதி வேட்பாளர்கள், முன்னிலையில் இருக்கும் நான்கு வேட்பாளர்கள் நம்மிடம் தொடர்பு கொண்டார்கள். ஆனால் நான் எடுத்த முடிவு என்னவென்றால், தமிழர் விடுதலை கூட்டணியானது ஒரு பேரம் பேசி நாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு அதன் மூலமாக தமிழர்களுக்கு ஒரு தீர்வை நோக்கி செல்ல முடியாது என்பது எனது கருத்து. அது மட்டுமல்ல, ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்திய இந்த நேரத்திலே நாங்கள் போய் ஒரு சிங்கள தலைவருடன் பேசுவது அது ஒரு உகந்த காரியமாக இருக்காது என்பது எனது கருத்து. யார், நான் மீண்டும் கூறுகின்றேன், யார் ஜனாதிபதியாக வந்தாலும் அவருடன் அவர்களுடன் பேச வேண்டிய தேவை ஈழத்தமிழர்களின் அரசியல் தலைமைத்துவத்துக்கு இருக்கப் போகின்றது. ஆனால் அதற்காக நாங்கள் பேரம் பேசி அல்லது மறைமுகமாக ஒப்பந்தங்களை மேற்கொள்வதன் மூலம் எந்த விதமான பயனும் எட்டாது என்பது எனது கருத்து. அதனாலே தான் நான் எனக்கு கொடு கொடுக்கப்பட்ட அழைப்பை கூட நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் அதை அவரிடம் தெ தெளிவாக கூறியிருந்தோம். நாங்கள் தற்போது எமது அரசியல் நிலைப்பாடு, நாங்கள் எந்த தென் தென்னிலங்கையில் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த ஜனாதிபதி போட்டிக்கு நாங்கள் எந்த ஆதரவையும் வழங்கப் போவதில்லை என்று.